ஹாய், ஹலோ, வணக்கம். தாய்க்கும் மனைவிக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டாய் அல்லவா? கேள். கோபம் வந்தவுடனே சமையலும் எந்த வேலையும் செய்யாமல் பெட் மேலே படுத்திருப்பது மனைவி. அதே கோபம் வந்த தாய் எல்லா வீட்டு வேலைகளும் சமையல் வேலைகளும் எல்லாமே செஞ்சு எல்லோருக்கும் சாப்பாடு பரிமாறி முடித்து தான் சாப்பிடாமல் படுப்பதுதான் தாய். இப்போ புரிந்ததா தாய்க்கும் தாரத்துக்கும் இடையிலே இருக்கும் வித்தியாசம்? வெளியே சென்ற மகன் வீட்டுக்கு வந்ததும் வாடா சாப்பிடு முதல்ல என்று வயிறை பார்ப்பாள் தாய். அதே மனைவி பேக்கெட் பார்ப்பாள் என்பார்கள். நரகத்தை அனுபவிப்பதற்கு யமலோகத்துக்கு போக வேண்டியதில்லை நண்பா. தான் பெத்த பிள்ளைகள் மேலே அளவு கடந்த அன்பை காட்டினாலே போதும், அவன் காட்டுவான் நரகம். நிஜமான நரகம் எப்படி இருக்குமோ அவனுக்கு கல்யாணம் ஆன பிறகு பார், தெரியும் உனக்கு. அனுபவம் பேசுகிறது. படிப்பதற்கும் செலவுகளுக்கும் ஆஸ்திகளுக்கு தந்தையினுடைய கஷ்டார்ஜிதம் வேண்டும். கல்யாணமான பிறகு பொண்டாட்டி மட்டும்தான் வேண்டும். இது அவர்களுடைய நியாயம். அப்போ மட்டும் தந்தை முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டும். இது அவர்கள் கொடுக்கும் உயர்ந்த வெகுமதி. தெரிந்து கொள் நண்பா.